பெருமைப்படுவது உண்டு. அதனால்தான் இன்றைக்கு மயிலை தொகுதியுடைய மக்களுடைய அன்பை பெற்று ஆதரவை பெற்று சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்றைக்கு கம்பீரமாக மக்கள் பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்கிற போது நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் சமூக வலைத்தளங்களில் போடக்கூடிய செய்திகளை எல்லாம் நான் பார்ப்பது உண்டு. அது காற்று வரைகிறது அவர் ரொம்ப வல்லவர். அந்த கார்ட்டூன் எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப அமைதியாக, ரொம்ப மரியாதையாக, தேவையில்லாத விமர்சனங்கள்லாம் வராத வகையில் நம்முடைய கொள்கைகளை, எதிர்கட்சியினுடைய குறைபாடுகளை விமர்சித்து அந்த கார்ட்டூன்லாம் போடப்போது நான் உள்ளபடியே பெருமைப்பட்டதுண்டு. ஆக களப்பணியாக இருந்தாலும் social media பணியாக இருந்தாலும் அந்த ரெண்டிலும் தீவிரமாக இருந்து நம்முடைய வேலுவர்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அப்படி செயல்படக்கூடிய தம்பி வேலுவர்கள் இல்லத்தில் நடக்கக்கூடிய இந்த மணவிழா நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நான் வாழ்த்து வந்திருக்கிறேன். இன்றைக்கு இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏறக்குறைய ஒரு மாத காலத்திற்கு மேலாக சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து முடிந்திருக்கிறது. அந்த சட்டமன்ற கூட்டத்தில் ஒவ்வொரு நாளும் நம்முடைய திராவிட மாடல் அரசின் சார்பில் மானிய கோரிக்கைகளை விவாதித்து அதற்கு அமைச்சர்கள் பதில் சொல்லுகிற நேரத்தில் என்னென்ன திட்டங்களை எல்லாம் சொல்லியிருக்கிறோம், அதைத் தொடர்ந்து 110 விதியை பயன்படுத்தி என்னென்ன பணிகளை எல்லாம் நாம் நிறைவேற்றப் போகிறோம், அதற்கு பிறகு கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் சுட்டி காட்டியிருக்கிறோம் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் தொலைக்காட்சிகளில் அல்லது சமூக வலைதளங்களில், பத்திரிகைகளில் நீங்கள் எல்லாம் நன்றாக பார்த்திருப்பீர்கள். ஆகவே இன்றைக்கு மற்ற மாநிலத்திற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு, உலகத்திற்கே வழிகாட்டக்கூடிய ஒரு சிறப்பான ஆட்சியை இன்றைக்கு நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். தேர்தல் நேரத்தில் என்னென்ன உறுதிமொழிகளை சொல்லியிருக்கிறோமோ அந்த வாக்குறுதிகளை படிப்படியாக இன்றைக்கு எப்படியெல்லாம் நிறைவேற்றி கொண்டிருக்கிற போது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஆகவே இப்பொழுது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த உறுதிமொழிகளும் விரைவாக நிச்சயமாக உறுதியாக நிறைவேற்றப்பட்டு, நான் உறுதியோடு சொல்லுகிறேன், 2026ஆம் ஆண்டு இங்கே கூட பேசுகிற போது சிலர் சொன்னார்கள், கண்ணப்பன் தான் பேசுகிற போது சொன்னார், 200 அல்ல 220 வரும்னு சொன்னார். என்ன கஞ்சம் அதில் உங்களுக்கு 220 34 சொல்லுங்களேன்.
வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. ஏனென்றால் போகிற இடங்களெல்லாம் நான் அந்த வரவேற்பை பார்க்கிறேன். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் போகிற போது நான் 4 கிலோமீட்டர் 5 கிலோமீட்டர் நடந்தே போகிறேன். அப்போ மக்கள் திரண்டு வந்து வரவேற்கக்கூடிய அந்த காட்சியை பார்க்கிற போது உள்ளபடியே மெய் சிலிர்த்து போகிறேன். ஆகவே நிச்சயமாக உறுதியாக நம்ம எதிர்க்கக்கூடியவர்கள் எந்த நிலையில் வந்தாலும் சரி, எப்படிப்பட்ட கூட்டணி வச்சுக்கிட்டு வந்தாலும் சரி, ஒரு கை பார்ப்போம் என்ற அந்த உணர்வோடு தான் இன்றைக்கு நாம் நம்முடைய கடமை ஆற்றிக் கொண்டிருக்கிறோம். எது பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அது வருமான வரித்துறையாக இருந்தாலும் சரி, அல்லது புலனாய்வுத்துறை அந்த துறையாக இருந்தாலும் சரி, சிபிஐ என்கிற அதை வச்சு மிரட்டக்கூடியதாக இருந்தாலும் சரி, இடி என்ற அந்த துறையை வச்சு மிரட்டினாலும் சரி, எதை பற்றியும் கவலைப்படாமல், ஏனென்றால் நாம் நெருக்கடியே பார்த்து வளர்ந்திருக்கக்கூடியவர்கள் நாம். தலைவர் கலைஞர் அவர்கள் 1975ஆம் ஆண்டு இந்தியாவில் நெருக்கடியில் அமுல்படுத்தப்பட்ட போது அதை எதிர்த்து இந்தியாவிலே சில மாதங்கள் தான் இருக்கிறது. நீங்கள் எதிர்க்காமல் இருந்தால் சில மாதங்கள் அல்ல, பல மாதங்கள் நீங்கள் ஆட்சியில் இருக்கலாம். ஆகவே நீங்கள் எதிர்க்காமல் இருந்தால் போதும் என்று சொன்னபோது கலைஞர் சொன்னார், ஆட்சி அல்ல, எங்கள் உயிரே போனாலும் நாங்கள் சர்வாதிகாரத்திற்கு துணை நிற்க மாட்டோம், ஜனநாயகத்தை காப்போம் என்று சொல்லி அனுப்பி வச்சார். அனுப்பி வச்சுட்டு அடுத்த நாள் சென்னை கடற்கரையில் ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்தி லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் பேசுகிற போது சொன்னார், தீர்மானம் போட்டார், நெருக்கடியில் எதிர்த்து தீர்மானம் போட்டார். சிறைப்பிடித்து சிறையில் அடைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கக்கூடிய தலைவர்களை எல்லாம் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், நெருக்கடி நிலையை ரத்து செய்ய வேண்டும், எமர்ஜென்சியை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்லி அன்றைக்கு தீர்மானம் போட்டார். தீர்மானம் போட்டு அடுத்த வினாடி நம்முடைய ஆட்சி கவிழ்க்கப்படுகிறது. அதை பற்றி கவலைப்படலை. அதற்கு பிறகு 13 ஆண்டு காலம் நம்ம ஆட்சிக்கு வர முடியல. ஆனால் அதற்கு பிறகு 13 ஆண்டு காலத்திற்கு பிறகு மீண்டும் ஆட்சிக்கு வந்தோம். ஆக தலைவர் கலைஞருடைய தலைமையிலேயே 5 முறை ஆட்சிக்கு வந்தோம். அதற்கு பிறகு 6வது முறையாக என்னுடைய தலைமையிலே நீங்களெல்லாம் இந்த ஆட்சியை உருவாக்கி தந்திருக்கிறீங்க. ஆக 7வது முறையும் இந்த ஆட்சியை தொடர வைப்பீர்கள் நம்பிக்கை நிரம்ப உண்டு. அந்த நம்பிக்கையோடு நான் இந்த மணவிழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மணமக்களை வாழ்த்துகிறேன். நம்முடைய வேலுவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பணியை தொடர வேண்டும், தொடர வேண்டும், தொடருவார் என்ற நம்பிக்கை எனக்கு நிரம்ப உண்டு. அதே நேரத்தில் மணமக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்ள மணமக்களை மட்டுமல்ல வேலுவையும் சேர்த்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். காரணம், அவருடைய மகளுக்கு அனுஷா என்ற பெயரை சூட்டியிருக்கிறார். அது தமிழ் பெயர் அல்ல.
இருந்தாலும் கவலை இல்லை, இருந்தாலும் அது பிரச்சனை இருக்க விரும்பலை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய மணமக்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோள் என்பதை மாத்திரம் எடுத்துச் சொல்லி, புரட்சி கவிஞர் பாவேந்தர் எடுத்துச் சொன்ன வீட்டுக்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக வாழுங்கள், வாழுங்கள், வாழுங்கள் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.